தினம் ஒரு கொய்யாப்பழம் சாப்பிடுவதால் கிடைக்கும் நன்மைகள். நம் அன்றாட வாழ்வில் மிகவும் எளிதாகவும் மிக குறைந்த விலையில் கிடைக்கும் ஒரு பழம் என்றால் அது கொய்யாதான். இதில் உடல் நலனுக்கு தேவையான வைட்டமின்கள், தாதுக்கள், ஆன்டி ஆக்சிடென்ட்டுகள் அதிக அளவில் நிறைந்துள்ளன. இதில் உள்ள இயற்கையான சர்க்கரை அளவு உடலுக்கு பல நன்மைகளை தரும் என்பதுடன் இந்த பழம் குறைந்த கலோரிகளை கொண்டுள்ளதாக இருப்பதால் இதனை குழந்தைகள் முதல் பெரியவர்கள் வரை அனைவரும் சாப்பிடலாம். பல மருத்துவ குணங்கள் நிறைந்துள்ள கொய்யா பழத்தை சாப்பிடுவதால் கிடைக்கும் நன்மைகள் பற்றி இந்த பதிவில் பார்க்கலாம். கொய்யாவில் பல ஆரோக்கியமான நன்மைகள் நிறைந்துள்ளது. இந்த பழம் சாப்பிடுவதற்கு மிகவும் சுவையாக இருக்கும். மேலும் ஆரஞ்சு பழத்தை விட கொய்யா பழத்தில் விட்டமின் சி அதிகம் உள்ளது. கொய்யா இரத்த சர்க்கரை கட்டுப்பாட்டை மேம்படுத்தும் என்பதற்கு சில சான்றுகள் உள்ளன. கொய்யாவில் ஆன்டி மைக்ரோபியல் பண்புகள் நிறைந்துள்ளன. அவை உடலில் உள்ள கெட்ட பாக்டீரியாக்களை அழித்து நம் ஆரோக்கியமாக வைத்திருக்க உதவுகிறது. கொய்யாவில் லைகோபீன் என்ற சக்தி வாய்ந்த ஆக்சிஜனேற்றி நிறைந்துள்ளது. இது உடலில் உள்ள புற்றுநோய் செல்களை நடுநிலையாக்குவதற்கு குறைப்பதற்கும் திறம்பட செயல்படுகிறது. குறிப்பாக கொய்யா சாறு புற்றுநோய் செல்களின் வளர்ச்சியை தடுக்கும் என்பது ஆய்வில் தெரிந்துள்ளது. கொய்யாவில் சோடியம் மற்றும் பொட்டாசியம் அதிகம் இருப்பதால் இது இரத்த அழுத்தத்தை பராமரிக்க உதவுகிறது. எனவே உயர் இரத்த அழுத்தத்தில் பாதிக்கப்பட்டவர்களுக்கு கொய்யா மிகவும் பயனுள்ளதாக இருக்கும் என்று சுகாதார நிபுணர் கூறுகிறார். கர்ப்பிணி பெண்களுக்கு கொய்யா மிகவும் நல்லது. கொய்யாவில் உள்ள போலிக் அமிலம் மற்றும் வைட்டமின் B9 கருவில் உள்ள குழந்தையின் நரம்பு மண்டலத்தின் வளர்ச்சிக்கு உதவுகிறது. இது எவ்வித நரம்பியல் கோளாறுகளையும் தடுக்கிறது. கொய்யாவில் குறைந்த கிளைசோமிக் இன்டெக்ஸ் உள்ளது. இது உங்கள் இரத்த சர்க்கரை அளவுகளில் திடீர் கூர்முனைகளை தடுக்கிறது. மேலும் கொய்யாவில் உள்ள நார்ச்சத்து சர்க்கரை அளவை கட்டுப்படுத்துகிறது. தொடர்ந்து கொய்யா சாப்பிட்டு வந்தால் நம் உடலில் உள்ள சோடியம் மற்றும் பொட்டாசியம் சமநிலையில் இருக்கும். குறிப்பாக இது நீரிழிவு நோய்களுக்கு மிகவும் பயனுள்ளதாக இருக்கும். கொய்யாவில் வைட்டமின் ஏ அதிகம் அளவில் உள்ளது. வைட்டமின் ஏ கண் ஆரோக்கியத்தை மேம்படுத்த உதவுகிறது. கொய்யாவில் வைட்டமின் சி அதிக அளவில் உள்ளது. வைட்டமின் சி தோல் ஆரோக்கியத்தை மேம்படுத்த உதவுகிறது. அன்பு பயனாளர்களே, கொய்யாப்பழம் ஒரு சத்தான பழம். இது பல வகையான நன்மைகளை வழங்குகிறது. எனவே கொய்யாவை அடிக்கடி உணவில் சேர்த்து உங்கள் உடல்நலனை பேணுங்கள். இந்த பதிவை உங்கள் நண்பர்களுக்கு பகிருங்க.